நான் என்ன டிப்ஸு ஃபாலோ பண்ணி தங்கங்கள்லாம் சேமிச்சிட்ருக்கேன், தங்க நகைகள் வந்து பெருசாக எடுக்கிறதுக்கு எந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன், 50 சவரன் நகை எடுக்கிறதுக்கு எப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, எனக்கு பெண் குழந்தை இருக்குது, நான் எப்படி அவங்களுக்கு வந்து சேவிங்ஸ் பண்ணுறது, ஒரு 50 சவரனாலும் சேர்த்து வைக்கணும்னு எனக்கு ஆசை, அதுக்கு வந்து எந்த மாதிரி வழிகளில் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ நான் என் மகளுக்கு சேமிக்கிற முறைகளை பற்றி தான் நான் உங்ககிட்டையும் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சேமிக்கணுங்கிற எண்ணம் வந்துருச்சுனாலே நமக்குள்ளே வந்துட்டு கண்டிப்பாக கான்ஃபிடென்ட் வந்துடும் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த எண்ணம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப்பை எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் வந்து ஃபுல்லாக இறங்கி நம்ம வந்து பண்ணணும். அதுக்கானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தான் பிளான் பண்ணிக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு நகை சீட்டு போட போகிறீங்க அப்படின்னா நகை சீட்டு போடுறதுக்கான அமௌண்ட்டை வந்து நீங்கள் தான் பிளான் பண்ண போகிறீங்க. அந்த அமௌண்ட் வந்துட்டு அடுத்தவங்க போட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக தயவுசெய்து ஒரு அமௌண்ட்டை போட்டு திரும்ப வந்து அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டு போட முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ண முடியும். உங்களோட பட்ஜெட் உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அந்த பட்ஜெட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, ஸோ இந்த அமௌண்ட்டை வந்துட்டு மந்த்லி மந்த்லி நம்மளால் வந்து கண்டிப்பாக மிச்சம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும்ல, அப்போ அந்த அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் நகை சீட்டு போடலாம். ஸோ நாங்கள்லாம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிச்ச ஒரு 2 இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சத்தியமாக எங்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்குறதுக்கெலாம் கிடையாது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே எங்கள் அம்மா கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது. அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா நகை சீட்டு போடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. அவங்க இந்த ஏலச்சீட்டு குலுக்குச்சீட்டு தான், மேக்ஸிமம் குலுக்குச்சீட்டு தான் போடுவாங்க. அந்த சீட்டில் விழுகிற அமௌண்ட்டை அப்படியே எடுத்து நகை தான் எடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த நகையை அடகு வச்சு எடுக்கிற மெத்தட் எங்கள் அம்மா நிறைய டைம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே நகைக்கு வந்து அசல் கட்டுறது, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி திருப்புறது அப்படிங்கிறதையும் அம்மாட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டது. மற்றபடி இது எல்லாம் எனக்கு யாருமே சொல்லி கொடுத்தது கிடையாது. ஸோ நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு எங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு உடனே நாங்கள் பிளான் பண்ணது எல்ஐசி போடுறதை பற்றி தான். ஸோ எல்ஐசி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஃப்யூச்சரை வந்துட்டு நாங்கள் பிளான்னு வச்சுக்கிட்டோம். நம்ம இப்போ ஒரு கடனில் இருக்கோம், ஏன்னா நாங்கள் வீடு வந்து இஎம்ஐயில் போயிட்டு இருந்துச்சு, ஹவுஸ் லோன் இருக்குது. ஸோ அதனால் நம்மளால் சேவிங்ஸ் அப்படின்னா பிள்ளைகளோட ஃப்யூச்சருக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு அவங்க மேரேஜ் டயத்தில் யாருக்கிட்டையும் கல்யாணத்துக்கோ எந்த ஒரு விஷயத்துக்கும் கையேந்தி நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுல நாங்கள் குழந்தை பிறந்த அடுத்த செகண்ட்லேருந்தே யோசிக்க ஆரம்பித்தோம். ஸோ 1 இயர்லேயே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா பிறந்த 1 இயர்லேயே நாங்கள் வந்துட்டு எல்ஐசி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ எல்ஐசி போடுறதுங்கிறது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. உங்கள் கைக்கு அமௌண்ட்டு ரிட்டர்ன் வரும், உங்கள் கடன் அடைக்கிறதுக்கு ரிட்டர்ன் வரும், அதெல்லாம் கிடையாது. ஃப்யூச்சரில் கரெக்டாக அவங்களோட 22, 20, 22, 23 அந்த ஏஜில் எடுக்கிற மாதிரி தான் நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ வந்துட்டு அந்த ஏஜுன்றப்போ அவங்களுக்கு கரெக்டாக மெச்சூரிட்டி டைம் இருக்கும். அவங்கள வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் பண்ணி குடிக்கிறது இல்லை வந்துட்டு ஒரு எஜுகேஷனுக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை பிளான் பண்ணி தான் நாங்கள் போட்டோம். ஸோ அதுதான் எங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு சேவிங்ஸாக வந்துட்டு எங்களுக்கு தோணுன ஒரு மிகப்பெரிய ஐடியா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்ஐசியை வந்துட்டு ஸ்கிப் பண்ணக்கூடாது 1 மந்த். அதே மாதிரி நாங்கள் போட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் எல்ஐசி டியூ கட்டலை, அந்த டேட் இப்போ 29 வந்துட்டு எல்ஐசி டேட் எங்களுக்கு வந்து 29 கட்டாமல் நான் 30 ஆட்டோமேட்டிக்காக அக்கௌண்ட்லேருந்து கிரெடிட் பண்ணி டெபிட் பண்ணிடுவாங்க. அப்போது 29 நாங்கள் கட்டலை அப்படின்னா 30ல் வந்துட்டு அந்த அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இல்லை அப்படின்னா 30ல் வந்து 30ஆந்தேதி நாங்கள் போட்டு வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், 30ஆந்தேதி அமௌண்ட்டு எடுக்க மாட்டாங்க. என்ன ஆகும்னா அந்த மாதம் வந்துட்டு அந்த எல்ஐசிக்கான அமௌண்ட்டே எடுக்காமல் அப்படியே வந்துட்டு என்ன ஆகும்னா நெக்ஸ்ட் மந்த்து 2 மாதத்துக்கு சேர்த்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஒரு பயத்தினாலே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மாதம் மாதம் கரெக்டாக 29ஆந்தேதி ஆனால் எல்ஐசிக்கான அமௌண்ட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு. ஸோ கிட்டத்தட்ட இப்போ பாப்பாவுக்கு ஒரு 10 இயர்ஸ் ஆயிடுச்சு. 10 இயர்ஸாக நான் வந்துட்டு அதை கண்டினியூ பண்ணி கட்டிக்கிட்டு தான் இருக்கும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, இது வந்து நிறைய பேர் சொல்லுவீங்க இப்படி கஷ்டப்பட்டு கட்டணும், அது வந்துட்டு உங்ககிட்ட அமௌண்ட் இருக்குது, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நாங்கள் ஒரு விஷயத்தில் கான்ஃபிடென்ட்டாக இறங்கிட்டோம். இன்னொரு இது வந்து பார்த்திங்கன்னா, இது ஒரு கமிட்மெண்ட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக போயிட்டு நம்ம அமௌண்ட்டு போட்டு தான் ஆகணும். ஸோ இந்த மாதம் போடலைன்னா 2 மாதத்துக்காக சேர்த்து எடுக்கும்போது நம்ம வந்து இந்த மாதத்துக்கு அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5000 கட்டுறோம் அப்படின்னா ஓகே, 5000ன்றது ஈஸியாக கட்டிடலாம், அதுவே ரொம்ப கஷ்டம்தான். அப்போது இந்த மாதம் நமக்கு வந்து அந்த 29க்குள்ளே நம்ம அமௌண்ட் அந்த அக்கௌண்ட்டில் போட்டு வைக்கல அப்படின்னா என்ன ஆகுதுன்னா அடுத்த மாதம் 10,000ஆக கட்டுற மாதிரி ஆயிடுது. ஸோ இதுதான் எனக்கு வந்துட்டு ரொம்ப பேர்டனாக இருந்துச்சு. அப்புறம் நமக்கு வந்துட்டு ஒரு கமிட்மெண்ட்டில் வந்துட்டு நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னா அதை கான்ஃபிடென்ட்டாக பண்ணணும், அந்த டேட்குள்ளே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டிசிப்ளினும் வந்துடுது. ஸோ இதனால எங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்ஐசிக்கான அமௌண்ட்டுக்கு வந்துட்டு டேட் இப்போ தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட அந்த அளவு தெரியும், அந்த அளவு வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டோம். ஸோ அந்த ஒரு டிசிப்ளின் இருக்குன்றதுக்காக நான் சொல்ல வரேன். ஸோ இது ஒரு கமிட்மெண்ட்டு. ஸோ கமிட்மெண்ட்டுன்றது அடுத்தவங்ககிட்ட போகிற அமௌண்ட்டு அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு ஒரு வந்து பெனாலிட்டி ஃபைனுன்ற மாதிரி அந்த மாதம் நம்ம அடுத்த டேட்டில் போட்டால் கூட எடுக்க மாட்டுறாங்க. ஸோ அது ஒரு விஷயம் இருக்கிறதுனால நம்ம கரெக்டாக வந்துட்டு கட்டுறதுக்கான ஒரு விஷயமா அடுத்தவங்க கிட்ட போகிறதுனால அந்த பிளாட்ஃபார்ம் அமையுது. இதுவே நமக்குள்ள ஒரு சேவிங்ஸ் இருக்குது. மாதம் மாதம் நான் என் பிள்ளைக்கு 5000 ரூபாய் எடுத்து வைக்கிறேன், நான் ஒரு என்னோட அக்கௌண்ட்டில் நான் போட்டு வைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த ஸ்டெப்பை கரெக்டாக ஃபாலோ பண்ண மாட்டோம். 100% நான் சொல்கிறேன், கண்டிப்பாக பண்ண மாட்டோம். ஒரு 10 மாதம் பண்ணுவோமா, 11 மாதம் பண்ணுவோமா, 2 வருஷம் பண்ணுவோமா? அந்த 2 வருஷம் பண்ணுறதுக்குள்ளேயுமே 1ஆந்தேதி போடுறது 30ஆந்தேதி போடுவோம், 30ஆந்தேதி போடுறது 20ஆந்தேதி போடுவோம், 5000 ரூபா போட வேண்டிய இடத்துல 2000 ரூபா போடுவோம், 2000 ரூபா போடுற இடத்துல 1000 ரூபா போடுவோம். ஸோ இப்படி தான் பண்ணி அதை பேலன்ஸ் பண்ணணும்னு தான் நினைப்போம் முழுசு. அதை கரெக்டாக பண்ணிட்டு போக மாட்டோம். ஸோ அதனால் எங்களுக்கு ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் பெஸ்ட்டு சேவிங்ஸாக எல்ஐசி அமைஞ்சிச்சு. ஸோ எல்ஐசி 2 பிள்ளைகளுக்குமே போட்டு இன்ன வரையும் நாங்கள் கட்டிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்ஐசி வந்துட்டு மாதம் மாதம் தான் பே பண்ணணும்னு கிடையாது. ஸோ நாங்கள் கட்டினது 2 பிள்ளைகளுக்குமே மந்த்லி மந்த்லி பே பண்ணுற அந்த ஒரு ஸ்கீம் தான் எடுத்திருக்கோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு வந்துட்டு அந்த 22 ஏஜ்லேயே எங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு வரும். அந்த அமௌண்ட்டை எடுத்து நாங்கள் வந்து எங்களோட பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யாரை வந்து நம்ம வந்துட்டு கொடுத்துருக்கோமோ அந்த பர்சனுக்கு வந்துட்டு 100 இயர்ஸ், அதாவது 100 வயசு அந்த டயத்துக்குள்ளே ஏதாச்சும் ஆயிடுச்சு அப்படின்னா, 100 வயசுக்குள்ளே ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய அமௌண்ட் வந்துட்டு எல்ஐசிலேருந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பொண்ணுக்கு போட்டது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரையும் நாங்கள் அமௌண்ட்டு பே பண்ணணும். ஓகேவா? அந்த ஏஜ் வரையும் நாங்கள் அமௌண்ட் இப்போ 22னா 22 வரைக்கும் அமௌண்ட்டு பே பண்ணணும். 22ல் ஒரு பெரிய அமௌண்ட்டு நமக்கு ஒரு பேக்கேஜ் கிடைக்கும். அது முடிச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து பிஎஃப் மாதிரி ரெனிவல் ஆயிரும். நம்ம கண்டினியூ பண்ண தேவை கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம அமௌண்ட்டு கண்டினியூ பண்ண தேவை கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து 6 மந்த்துக்கு ஒன்ஸு இல்லை மந்த்லி ஒன்ஸு இல்லை 1 இயர் ஒன்ஸ் வந்துட்டு நீங்கள் ஒரு அமௌண்ட் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். பிஎஃப் மாதிரி நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயங்க. ஏன்னா இப்போ வந்து கவர்மெண்ட் ஜாப்லேயே பார்த்தீங்கன்னா பாதி பேருக்கு பிஎஃப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஜென்ரலோ ஸ்டேட்டுக்கோ அந்த சம்திங் எதுக்கோ ஒன்று மட்டும்தான் பிஎஃப் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் சம்பாதிக்கவே முடியாது. ஸோ அந்த ஏஜ் வரும்போது அந்த டைம் வந்துட்டு நமக்குன்னு ஒரு அமௌண்ட்டு மாதம் மாதம் வருதுன்னா நம்ம ஹெல்த் இஷ்யூஸ்க்கு, நம்ம செலவுக்கு, நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லாமல், நம்ம பிள்ளைகிட்ட போய் நிற்காம அந்த அமௌண்ட்டு நமக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அந்த இதை நாங்கள் பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டு ஒரு எல்ஐசி போட்டோம். அந்த எல்ஐசி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு எங்களுக்கு வந்துடும். அந்த இது வந்ததுக்கப்புறம் மாதம் மாதம் பிஎஃபாக ஒரு அமௌண்ட் வரும். அந்த குறிப்பிட்ட அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் குறிப்பிட்ட டேட், அதாவது குறிப்பிட்ட ஏஜ் 22ன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணோம்னா அந்த ஏஜுக்கு அப்புறம் நம்ம அமௌண்ட்டு பே பண்ண தேவையில்லை. பட் நமக்கு பிஎஃப் மாதிரி மந்த்லி மந்த்லி ஒரு அமௌண்ட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த இது எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஸோ அந்த ஸ்கீம் போட்டிருக்கோம். ஸோ இதனால வந்துட்டு முக்கியமாக நாங்கள் யோசிச்சது என்னென்னா, பிள்ளைய கையில் போய் நிற்கக்கூடாது. ஸோ ஒரு அமௌண்ட் வருதுன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லை நம்ம ஹெல்த்துக்கோ நம்மளால் பார்த்துக்க முடியும். இல்லை நம்ம பிள்ளைய கூட தான் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு சேல்ரி மாதிரியோ ஒரு சம்பளம் மாதிரியோ கொடுத்துட்டு தான் இருக்கிற முடியும். பிள்ளைய நம்மளை பார்த்துக்கிறதுனால ஒரு அமௌண்ட்டு கொடுத்துக்கலாம். ஏன்னா யாருக்குமே வந்துட்டு ஒன்றுமே செய்யாமல் நம்ம இருக்கிறதுங்கிறது தப்பு. அந்த ஏஜில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளால் ஒர்க்குக்கும் போக முடியாது. அப்போ நமக்கு இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் வந்தால் தான் நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குங்க. சீரியஸாக அது எனக்கு எப்படி சொல்லணும்னு தெரியல. பட் அந்த ஏஜில் ஒரு கையில் ஒரு அமௌண்ட் வரணும் அப்படிங்கிறது மெயினாக நான் யோசிச்சது என்னென்னா, என் ஹஸ்பண்ட் வந்துட்டு இப்படி இருக்கவே கூடாது, அவருக்கு வந்துட்டு லைஃப் லாங் ஒரு வருமானம் வந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கு தக்கன எங்களுக்கு வந்துட்டு அந்த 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 ஒரு ஸ்கீம் போட்டோம். அதுக்கான போட்ட அமௌண்ட்டுமே நாங்கள் மந்த்லி பே பண்ணுறதுமே கொஞ்சம் ஹெவியான அமௌண்ட்டை தான் நாங்கள் பே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுதான் நான் எங்களோட LIC plan. So LIC start பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு காயின் வந்துட்டு பர்த்டேக்கு எடுக்கணும் அப்படின்னு பிளான் இருந்துச்சு. அதை நாங்கள் வந்துட்டு ஒரு 1 இயர் நாங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி எடுத்தோம். அதுக்கப்புறம் என்ன மைண்ட் செட் ஆச்சுன்னு தெரில, அதை நாங்கள் கண்டினியூ பண்ணவே இல்லை. மறந்துட்டோமா என்னன்னு தெரியல, அப்படியே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் தான் நம்மக்கிட்ட ஜுவல்ஸே இல்லையே, நான் லவ் மேரேஜ், என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு ஃபீல் பண்ணும்போது தான் சரி, நகை சீட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி தான் நகை சீட்டு போட ஆரம்பித்தோம். ஸோ நாங்கள் எங்களோட மைண்ட் செட் ஃபுல்லாமே எல்ஐசியை கரெக்டாக கட்டணும், அது மட்டும்தான் இருந்துச்சு. அப்புறம் எங்கள் அம்மா எல்லோரும் சத்தம் போட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பேச ஆரம்பித்தோம். சத்தம் போட்டதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு நகை சீட்டு போட ஆரம்பித்தேன். நகை சீட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் நகை சீட்டு போட்டு எடுத்தது என் ஹஸ்பண்டுக்கு தான் எடுத்தேன். ஸோ அவருக்கு எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் தான் அவர் ரியலைஸ் பண்ண ஆரம்பித்தார், ஓகே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு கட்டுனா நமக்கு நகை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே அப்போ தான் அவர் புரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த சீட்டு விஷயத்தை அப்போலேருந்து இப்போ வரையும் ஸ்டாப் பண்ணாமல் கண்டினியூவாக கட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இதில் எப்படி நீங்கள் பெரிய நகைகளாக எடுக்கிறீங்கன்னு கேட்டால், நான் ஒரு நகையை எடுப்பேன், எடுத்துகிட்டு திரும்ப அந்த நகையை அடகு வச்சுட்டு எந்த நகை சீட்டு போட்டிருக்கணும் அந்த சீட்டு முடியும் போது ஒரு சம் கிராம்ஸ் நமக்கு ஆட் ஆகிருக்கும், ஒரு 2 பவுனோ 3 பவுனோ ஆட் ஆகிருக்கும். அப்போ நான் இங்கே ஒரு 2-3 பவுன் வச்சுருப்பேன்னா அதை அடகு வச்சுட்டு அது ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். அந்த அமௌண்ட்டு ப்ளஸ் இந்த ஒரு கிராம்ஸையும் சேர்த்து ஒரு பெரிய நகையாக எடுக்கிறது. இப்படி தான் நான் எடுத்துகிட்ருக்கேன் எல்லா ஜுவல்ஸுமே. ஸோ முடியாத பட்சத்துக்கு மட்டும் என்ன கிராம்ஸ் இருக்கோ அதை மட்டும் எடுத்துகிட்டு வரேன். முடியும், நம்மளால் அடகு வச்ச நகையை திருப்ப முடியும் அப்படிங்கிற ஒரு நிலமையில நான் அதை அந்த ஸ்டெப்பை யூஸ் பண்ணிப்பேன். பட் நிறைய பேர் அதை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நகையை திருப்பணும் அப்படிங்கிறது மாதம் மாதம் நம்ம ஒரு இஎம்ஐ எப்படி பே பண்ணுறோமோ அதே மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன் மூலமாக அந்த நகை நம்ம நகைன்னு நினச்சிக்கிட்டு அதுக்கு நாங்கள் கரெக்டாக அமௌண்ட் நம்ம செலுத்திகிட்டே இருக்கோம். அப்படி செலுத்தும் போது மட்டும்தான் நம்ம கண்டிப்பாக இந்த விஷயங்கள் பண்ணும்போது ஸோ அது வந்து சக்ஸஸாக அமையும். அடுத்து நீங்கள் பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா, என்னை பொறுத்தவரையும் நாங்கள் எல்ஐசி ஃபஸ்ட்டு போட்டோம், அதுக்கப்புறம் கோல்டு சீட்டு போட்டோம். ஸோ அந்த கோல்டு சீட்டு மூலமாக தான் எனக்கு வந்து நகை சேர்க்கணுன்ற எண்ணம் வந்து நான் நகை சேமித்தேன். நீங்கள் எப்படி கோல்டு சீட்டில் பிளான் பண்ணிங்கன்னா, வருஷத்தில் இத்தனை சவரன் எடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அது உங்கள் சேலரியை பொறுத்து. பட் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எந்த டைமும் இக்னோர் பண்ணக்கூடாது. எல்ஐசி உங்கள் சாய்ஸ் தான், நிறைய பேர் போடுவாங்க, போடாமல் கூட இருப்பாங்க. பட் அந்த கோல்டு சீட்டுங்கிறது நம்ம என் பிள்ளைக்கு வந்துட்டு 50 சவரன் சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை எப்படி பண்ண முடியும்? மொத்தமாக நம்ம போயிட்டு ஒரு அமௌண்ட் பெரிய அமௌண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு 50 சவரன் வாங்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அப்போ வந்துட்டு சிறுக சிறுக சேமிச்சாதான் அதோட உச்சத்தை நம்ம அடைய முடியும். அப்போ நம்ம வருஷத்தில் வந்துட்டு இத்தனை சவரன் எடுக்கணும்னு பிளான் பண்ணிக்கணும். அதை அந்த அந்த சவரன் எடுக்கணும்னா அதுக்கு நம்ம எவ்வளோ நகை சீட்டு போடணுன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களோட சேலரி எவ்வளோன்னு தெரியும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஒரு பிளான் இருக்கும், இத்தனை சவரன் 3 சவரன் 4 சவரன் எடுக்கணுன்ட்டு. பட் அதுக்கான அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கலைனாலும் பரவாயில்ல, எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்குதோ அதுக்கு நீங்கள் நகை எடுங்க, அப்படி தான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் வந்துட்டு வருஷத்தில் ஒரு 2 சவரன் எடுத்தாலே சூப்பராக தாராளமாக நீங்கள் வந்துட்டு சேமிச்சிட முடியும். ஸோ வருஷத்துக்கு ஒரு 2 சவரன் எடுக்கிறது அப்படிங்கிறத அது வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜுவல்லரியாக எடுத்துக்கலாம், இல்லை காயினாக எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் பயன்படுத்துறது காயினாக எடுத்து வச்சுட்டு அவங்க ஃப்யூச்சரில் அவங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸாக நம்ம மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து வைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. பட் நான் வந்துட்டு ஜுவல்லரியாக தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வந்துட்டு காயின் எடுத்து வைக்கணும்னாலும் காயின் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நகை சீட்டு மூலமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து செல்வம் பொன் பிள்ளையாக இருந்துச்சுன்னா செல்வமகள் சேமிப்பு திட்டம்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்ஐசி ஓகேனா எல்ஐசி பண்ணுங்கள், எல்ஐசி வேண்டாம் அப்படின்னா செல்வமகள் சேமிப்பு திட்டம் பண்ணுங்கள். ஸோ இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு அமௌண்ட்டை வந்து போட்டு வைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் அப்படின்லாம் கிடையாது, ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், எத்தனை டைம் வேணாலும் போட்டுக்கலாம். 1.5 லட்சத்துக்குள்ளே 1 இயர்க்குள்ளே எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இன்ட்ரெஸ்ட் இதுக்கு நல்லாவே கிடைக்கும். இது ஒரு பீரியட்ஸ் டயத்தில் மட்டும்தான், ஒரு டைமிங்குள்ளே மட்டும்தான் எடுக்க முடியும். ஒரு 15 இயர்ஸும் என்னமோ சம்திங் ஒரு ஏஜ் போட்டிருக்காங்க, அந்த ஏஜுக்குள்ளே தான் அந்த குழந்தைக்கு எடுக்க முடியும். அப்படிங்கிறப்போ நம்ம இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு போட மட்டும்தான் செய்ய முடியும், எடுக்க முடியாது, வட்டி ஆட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த விஷயமும் நீங்கள் வந்துட்டு பிள்ளைகளோட ஃப்யூச்சருக்காக பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல்டு சீட்டு சொல்லிட்டேன். கோல்டு சீட்டுக்கு அப்புறம் வந்துட்டு நீங்கள் கோல்டு காயின், இந்த கோல்டு காயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்சய திருதி, தீபாவளி இந்த மாதிரி செலப்ரேஷன்ஸில் இல்லைன்னா உங்களோட குழந்தை பர்த்டேக்கு, ஸோ மற்ற எல்லாத்தையும் கூட விட்டுருங்க, பர்த்டே வருதுன்னா அந்த இதுக்கு வந்துட்டு நிறைய செலவு பண்ணாமல் ஒரு வந்துட்டு ஒரு கோல்டு காயின் எடுத்து வைக்கிறது அந்த மாதிரி பிளான் பண்ணும்போது அதில் உங்களுக்கு அந்த 1 இயரில் வந்துட்டு கோல்டு சீட்டு போட்டு ஒரு ஜுவல்ஸ் நம்ம சேர்த்து வைக்கிறோம். அது போக இந்த கோல்டு காயின் அந்த மாதிரி விஷயங்கள் மூலமாகவும் நம்ம சேர்த்து வைக்க முடியும். இதெல்லாம் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 50 ருபீஸ் எடுத்து வச்சா கூட நான் சொன்ன மாதிரி இந்த கோல்டு காயின் வாங்கிட முடியும். ஸோ இந்த உண்டியல் சேமிப்பு மூலமாக நீங்கள் பண்ணலாம். உண்டியல் சேமிப்பு மெத்தட் வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அதில் வந்துட்டு நம்ம நினச்சிட்ருப்போம் என்ன சேரப்போகுதுன்னு நினச்சிட்டு. நான் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு தாட்டில் உண்டியல் சேவிங்ஸ் ஆரம்பித்தேன். நான் நினச்சி பார்க்காத அமௌண்ட்டு அதில் சேர்ந்துச்சு. நான் அதாவது ரொம்ப அசால்ட்டாக போட்டுட்டு இருந்தேன். அதனால் ஈஸியாக வந்துட்டு ஓரளவு நமக்கு வந்துட்டு ஒரு 2 கிராம் 1 கிராம் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டு உண்டியல் சேவிங்ஸில் வந்துட்டு அமௌண்ட்டு சேர்ந்துரும். அதை நம்ம தெளிவாக பிளான் பண்ணி பண்ணோம் அப்படின்னா இன்னுமே நல்லாவே சேரும். ஸோ அதனால் உண்டியல் சேவிங்ஸ் மெத்தடு கண்டிப்பாக மஸ்ட்டாக வச்சுக்கோங்க. ஸோ இல்லை எனக்கு இந்த உண்டியல் சேவிங்ஸ் மெத்தடு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, எனக்கு அந்தளவு வந்துட்டு என் ஹஸ்பண்ட் கையில் காசு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா டிஜிகோல்டு ஆப்பு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த டிஜிகோல்டு ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதில் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு எப்பெல்லாம் வந்து அமௌண்ட்டு கையில் கிடைக்குதோ உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கும், நீங்கள் டக்குன்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு வரவு செலவு எல்லாமே வந்துட்டு கையில் அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் ஒரு விஷயம் நம்ம ஷாப்பிங் பண்ணுறோம் அப்படின்னா அது கிடையவே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு அக்கௌண்ட்டில் டிரான்சாக்ஷன் பண்ணுற மாதிரி விஷயங்கள் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரையும் அக்கௌண்ட்டில் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது இப்போ என் ஹஸ்பண்டே நான் வந்துட்டு என் பிள்ளைகளுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்துட்டு ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது, ஒரு 1000 ரூபாய் போட்டு விடுங்க அப்படின்னா அதில் செலவாக போகிறத ஒரு 500 ரூபாயோ 600 ரூபாய் தான், மிச்சம் பேலன்ஸ் 400 ரூபாய் இருக்குன்னா அந்த 400 ரூபாய் நான் வந்து போய் கேஷாக எடுத்துகிட்டு வந்து உண்டியில் போடுறதுக்கு 400 ரூபாய் நான் அப்படியே வந்துட்டு ஒரு டிஜிகோல்டு ஆப்பில் வந்துட்டு கோல்டாக நான் சேர்த்து வைக்கும்போது கண்டிப்பாக அது ஒரு பெரிய சேவிங்ஸாக வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே சூப்பரான சேவிங்ஸு.
எல்லார் ஃபோன்லேயும் எப்படி வந்துட்டு நம்ம அமேசான், ஃப்ளிப்கார்ட் வச்சுருக்கோமோ அதே மாதிரி தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் சேமிக்கிறீங்க சேமிக்கலாம், அதெல்லாம் விட்டுருங்க. ஃபஸ்ட்டு அந்த டிஜிகோல்டு ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லா கடைகள்லையுமே இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. எது உங்களுக்கு நம்பிக்கையான கடையாக இருக்கோ அங்கே நீங்கள் போய் போட்டுக்கலாம். ஸோ வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா போத்தீஸில் இருக்குது, தங்கமயிலில் இருக்குது. தங்கமயில் வந்துட்டு ரொம்ப வருஷ காலமாக இருக்கிற ஒரு கடை, ரொம்ப வருஷ காலமாக இருக்குது. ஸோ அதனால் பயம் இல்லாமல் போடலாம். நான் வந்து தங்கமயிலில் தான் போட்டிருக்கேன். டிஜிகோல்டு ஆப் மூலமாக சேமிக்கிறது மிகப்பெரிய ஒரு சேவிங்ஸாக முடியும். நான் சீரியஸாக சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு இந்த ஒரு ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அசால்ட்டாக ஒரு 100 ரூபா 200 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ஒரு அரை பவுன் கிட்டனால எடுக்க முடியும். நான் இப்படி சொல்லும்போது அப்போ நீங்கள் ஒரு கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்து நீங்கள் போட்டுட்டு வந்தீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து டெய்லி 100 ரூபா போடணும் அப்படின்னு நீங்கள் ஒரு கான்செப்ட் எடுத்தீங்கன்னா டெய்லி வந்துட்டு 11 மாதம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு சவரன் கிட்ட கூட நீங்கள் வந்து தாண்டி எடுக்க முடியும். ஸோ அந்தளவு நம்மளால் சேமிக்க முடியும். இதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு நீங்கள் கடைக்கு போய் அலையணும் வைக்கணும் எதுவுமே கிடையாது. ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட டீட்டெயில் கேட்டால் அவங்களே எப்படி ஓப்பன் பண்ணணுன்ற ஸ்டெப்பும் ஃபுல்லாமே சொல்லிடுவாங்க. நீங்கள் வீட்டில் இருந்தே ஓப்பன் பண்ணிக்க முடியும். இதில் வந்துட்டு நீங்கள் போட போகிற அமௌண்ட் வந்துட்டு 100 ரூபா தான். அப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபிக்ஸ் அமௌண்ட்டும் கிடையாது. ஒரு 1000 ரூபானா 1000 ரூபாயா கண்டினியூ போடணும் அப்படின்ட்டு அதுமாதிரி இருந்தால் போடலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நம்ம உண்டியல் வீட்டில் வச்சு நம்ம எப்படி சேவ் பண்ணுவோம் அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. உண்டியல்ன்றப்போ நம்ம 100 ரூபாய்க்குள்ளே சில்லற காயின்ஸாக போட்டுப்போம். பட் இங்கே வந்துட்டு 100 ரூபா கீழே வந்துட்டு போட முடியாது. 100 ரூபாய்க்கு மேலே எவ்வளோனாலும் போட்டுக்கலாம், எத்தனை டைம் வேணாலும் போட்டுக்கலாம். அதே மாதிரி எப்போனாலும் போட்டுக்கலாம். இஷ்டம்னா போடலாம், போடாமல் இருக்கலாம். இதுதான் இதோட கான்செப்ட்டு. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுலேயும் நீங்கள் சேமிக்க முடியும். ஸோ என் பிள்ளைகளுக்கு நான் பயன்படுத்துகிறது இதுவும் கூட. ஸோ வந்துட்டு நான் வந்து எல்ஐசி போட்டிருக்கேன், கோல்டு சீட்டு போட்டிருக்கேன், கோல்டு காயின் வந்துட்டு நான் வந்து பர்த்டே, வெட்டிங் டே, அச்சய திருதி இந்த மாதிரி விஷயங்களை நான் யூஸ் பண்ணி சேவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அது போக வந்து பார்த்திங்கன்னா டிஜிகோல்டு ஆப்பும் நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துலேயும் நான் போட்டுட்ருக்கேன். அது வந்து என் ஹஸ்பண்ட்லாம் கிடையாது, அதில் இன்வால்வ் ஆகலை. ஸோ என்னோட ஓன் முயற்சினால நான் அது வந்து போட்டேன். இப்போ தான் போன வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் போட்டேன். வருஷத்தில் ஒரு டைம் மட்டும்தாங்க நான் அதில் பேமெண்ட் பண்ணுவேன் செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில். ஏன்னா எனக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது. பட் அது ஸ்கிப் ஆகிடக்கூடாது அப்படின்றக்காக வருஷத்தில் ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா அந்த மாதிரி போட்டு வச்சுட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவேன். அடுத்து வந்து அடுத்த வருஷத்துக்கு தான் போடுவேன். ஸோ பரவாயில்ல, இது ஒரு சேவிங்ஸாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக அதை ஒரு சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். இதில் எல்லாமே பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. பட் உங்களால் எது கான்ஃபிடெண்ட்டாக பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஒரு சீட்டு போடுறீங்க ஒருத்தவங்ககிட்ட போய் அப்படின்னாலும் அதுவும் பெஸ்ட்டான ஒரு ஐடியா தான். ஏன்னா நம்ம ஒருத்தர் அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி ஒரு சீட்டு போடும்போது 10 மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அந்த இடத்துல நம்ம ஒரு 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ளே ஒரு அமௌண்ட்டு நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஸோ அப்படி நம்ம ஒரு அமௌண்ட்டு கொடுக்குற அளவு நம்ம ஃபிக்ஸ் ஆகிட்டோம்னா வீட்டில் உள்ள செலவுகளை குறைக்க ஆரம்பிச்சிருவோம் ஆட்டோமேட்டிக்காக. நம்மளாக ஒரு சேவிங்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக குறைக்கவே மாட்டோம்.
ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சீட்டாக இருக்கட்டும், நகை சீட்டாக இருக்கட்டும், டிஜிகோல்டு கூட நம்ம இஷ்டம் போல் போடுறது தான். ஸோ எது வந்துட்டு மாதம் மாதம் பே பண்ணுறது அடுத்தவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கிறதோ அதில் நீங்கள் கமிட் ஆகும்போது கண்டிப்பாக உங்களால் சூப்பராக சேவிங்ஸ் பண்ண முடியும். அவங்கக்கிட்ட கமிட் ஆகிட்டோமே, அவங்களுக்கு இந்த டேட்டுக்குள்ளே ஒரு அமௌண்ட்டு கொடுத்தாகணுமே, இந்த டேட்டுக்குள்ளே அமௌண்ட்டு கட்டியாகணுமேன்ற ஒரு பயத்தினாலேயே நம்ம செலவுகளையும் குறைக்க ஆரம்பிச்சிருவோம். செலவுகளை குறைக்க குறைக்க சேவிங்ஸ் கண்டிப்பாக கூடும். அப்படி சேமிக்கும் போது நம்மளால் நம்மளோட அச்சீவ்மெண்ட்டை சீக்கிரமாக அடைய முடியும். ஸோ இதெல்லாம் கஷ்டமானது தான். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாகும். போக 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 கண்டிப்பாக இது ஈஸியாயிரும். ஸோ அதோட பெனிஃபிட் அடைய அடைய நீங்கள் அதை ஹாப்பியாக செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. சீரியஸாக சொல்கிறேன். நான் அதை தான் நான் எக்ஸாம்பிளாக சொன்னேன். ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்டுக்கு வந்து நகை சீட்டு போட்டு நகையை எடுத்து கொடுக்கட்டியும் எப்படி நீ இவ்வளோ பெரிய நகை எடுத்து கொடுத்த? நான் அவருக்கு ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 5 சவரன் செயின் தான் எடுத்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் 3 சவரன் கை செயின் எடுத்து கொடுத்தேன். இது ரெண்டு எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு நான் போட்டுக்கிறதுக்கு நகையே இல்லாமல் இருக்கும்போது கூட நான் அவருக்கு தான் எடுத்து கொடுத்தேன். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம எடுத்து கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு எப்படி எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தோணுது பார்த்திங்களா? அதை பற்றி நம்மக்கிட்ட கேட்குறாங்கல்ல, கேட்டு நம்ம டீட்டெயில் சொல்லும்போதே கண்டிப்பாக அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஓகே, இந்த மாதிரி சேமிக்கிறது மூலமாக இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. நம்ம எங்கள் வீட்டுக்காரர் அதுக்கு முன்னாடி வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருந்தது ஒரு 10 லட்சம் நான் போய் கடன் வாங்கிட்டு வரேன், உனக்கு நகை எடுத்து தரவா அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தார். அப்போ நம்ம ஒரு 5000 ரூபாய் கட்டினாலும் நம்மளால் பெரிய நகையாக எடுக்க முடியும், 10,000 ரூபாய் கட்டினாலும் நம்மளால் பெரிய நகையாக எடுக்க முடியும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. அப்போ இந்த நகை சீட்டு மெத்தடு இருக்குது, இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணி எடுத்தேன் அப்படிங்கிறத அது வரைக்கும் நான் அவர்கிட்ட வந்துட்டு ப்ராமிஸ் வாங்கியிருந்தேன். எனக்கு மாதம் மாதம் நீங்கள் 10,000 ரூபாய் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 10,000 ரூபாய் வாங்குறத நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் கேட்கக்கூடாது, என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு கேட்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்தேன். அதே மாதிரி அவங்க கேட்குறதும் கிடையாது. அதை ஒரு கட்டத்துக்கு மேலே நான் சேர்த்து வச்சு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நான் வாங்கி கொடுத்தேன். ஸோ வாங்கி கொடுக்கும்போது அவங்களும் ஹாப்பி. அதுக்கப்புறம் அவங்களே வந்துட்டு போடுவோன்னு சொல்லிட்டு அவராக ஸ்டெப் எடுத்து போட்டு நகையாக எனக்கு வந்து வளையல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, சீட்டு போட்டு தான் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்ககிட்ட நீங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி சொல்லி புரிய வைக்கும் போது அவங்களும் அதுக்கான விஷயத்தை புரிஞ்சுக்கும் போது கண்டிப்பாக சேவிங்ஸில் இறங்குவாங்க. நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபரை வந்து நான் அந்த மாதிரி வந்துட்டு பண்ணியிருக்கேன், வீட்டில் பேசியிருக்கேன், அவங்களுக்கு வந்துட்டு கிஃப்ட் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ வந்துட்டு பெருசு பெருசாக பண்ணணுன்ற அவசியமே கிடையாதுங்க. ஒரு கோல்டு காயின் வாங்கினாலே அதுவே பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான் நான் நினைக்கிறேன். வீட்டில் ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்கள், அதில் கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சு நீங்கள் ஒரு கோல்டு காயின் வாங்குங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சேமிக்கும் போதே நம்மளால் கண்டிப்பாக நம்மளோட என்ன டார்கெட் பண்ணமோ அந்த டார்கெட்டு முடிக்கிறோமோ இல்லையா, அந்த டார்கெட்குள்ளே தொட்டு வர அளவுக்காச்சும் நம்ம பண்ணிட முடியும். ஸோ 50 பவுனோ 100 பவுனோ நம்மளோட பிளான் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ அதுக்கான சேவிங்ஸ் பண்ணணும்னு ஐடியா இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக செலவை குறைச்சிடணும். நீங்கள் செலவை குறைக்காம சேமிக்கணும் சேமிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சேமிக்க முடியாது. அதே மாதிரி நான் 50 பவுனை வந்துட்டு இவ்வளோ இதில் இந்த இதுக்குள்ளே டக்குன்னு சேமிக்கணும், இத்தனை வருஷத்துக்குள்ளே சேமிக்கணும் அப்படின்னா அந்த ஷார்ட் மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஷார்ட் மெத்தட் என்னென்னா, நான் நகையை அடகு வச்சு நகை எடுக்கிறது தான். இப்போ ஒரு வருஷத்தில் நீங்கள் ஒரு நகை சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா நகை சீட்டு போட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சவரன் அந்த மாதிரி சேர்ந்துருக்கு கிராம்ஸ் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஒரு 5 சவரன் இருக்குன்னா நீங்கள் அதை அடகு வைக்கும் போது உங்களுக்கு ஒரு 2 லட்சம் கிடைக்கும் அப்படின்ற பட்சத்தில், இது ஒரு 3 சவரன் சேர்ந்துருக்கு அப்படின்னா அது ஒரு 2 லட்சத்துக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு 2.5 சவரன் அப்படின்றப்போ ஒரு 4 சவரனோ 5 சவரனோ நீங்கள் எடுக்க முடியும். இது பெரிய நகையாக எடுக்க முடியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு இந்த நகை திருப்புறதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக வந்துட்டு நீங்கள் நகை சீட்டு போடுறதை கம்மி பண்ணிக்கணும். இப்போ வந்து ஒரு 10,000 ரூபாய் நகை சீட்டு போட்ட இடத்துல நீங்கள் 5,000 ரூபாய் போட்டுக்கணும். அப்போ இந்த பேலன்ஸ் இருக்க 5,000 ரூபாய் என்ன பண்ணணும்னா இங்கிட்டு இருக்க நகைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டிட்டு வரணும். ஸோ இப்போ இந்த நகையும் திருப்பின மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டுறதுனால இந்த நகைக்கு பாதி அமௌண்ட்டு நம்ம கட்டி வச்சிருக்க முடியும். ஒரு நகையையும் எடுத்து வச்சிருக்க முடியும். இல்லைன்னா நான் 2 சவரனுக்கு நம்ம சீட்டு போட்டிருக்கோம், 3 சவரனுக்கு சீட்டு போட்டிருக்கோம்னா அந்த நகை மட்டும்தான் எடுத்திருக்க முடியும் பொழுது அதுக்கு அடுத்த வருஷம் நம்ம ஒரு 3 சவரன் எடுக்கணும்னு நினைக்கும் போது நகை ரேட்டு கூடியிருக்கும். அப்போ வந்து நம்மளால் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கிராம்ஸும் நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ இருக்கிறத வந்து நகைகள் வீட்டில் சும்மா இருக்கிற நகையை இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நிறைய பேர் வந்துட்டு இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணாதீங்க, இதுக்கு வட்டி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பிளான்லாம் நிறைய மாதிரி வேறு மாதிரி சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரையும் வட்டிங்கிறது பேங்க்கை பொறுத்த வரையும் கம்மியான வட்டி தான். வருஷத்துக்கு வந்துட்டு ரொம்ப கம்மியான வட்டி தான் வரும். பைசா வட்டி தான் போடுவாங்க. நம்ம வந்து ப்ரைவேட்டு ஃபைனான்ஸு அந்த மாதிரி போகும்போது தான் வட்டி அதிகம். என்னை பொறுத்தவரைக்கும் இந்த மாதிரி மட்டும்தான் நம்மளால் பெரிய நகைகள் எடுக்கவே முடியும். இல்லைன்னா எந்த Method'ஐ யூஸ் பண்ணி நீங்கள் பெரிய நகைகளை எடுப்பீங்க? ஒரு வருஷத்தில் வந்துட்டு 5 சவரன் எடுக்கணும்னா எப்படி எடுப்பீங்க? கண்டிப்பாக எடுக்க முடியாது. கடன் வாங்கவும் முடியாது. வெளியில் போய் வட்டிக்கெல்லாம் வாங்க முடியாது. அப்போது நம்மக்கிட்ட இருக்க நகையை அடகு வச்சு அது ஒரு பெரிய அமௌண்ட்டை ரெடி பண்ணி இருக்கிற ஒரு கிராம்ஸை சேர்த்து வச்சுருக்கிறதோட சேர்த்து எடுக்கும்போது பெரிய நகையெல்லாம் எடுக்க முடியும். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கண்டிப்பாக இதை இக்னோர் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த நகையை நம்ம திருப்பணும், அதுக்கான எஃபர்ட் அதிகமாக போடணும். நீங்கள் நகை சேமிக்கிறதுக்கு போடுறது எஃபர்ட்டை காட்டிலையும் நகை அடகு வச்சது வந்து திருப்புறதுக்கு அதிகமான எஃபர்ட் போடணும். ஸோ நான் வந்து அந்த மாதிரி தான் நான் பயன்படுத்தி நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு வந்து அது ஈஸியாக அமைஞ்சிருச்சு. ஏன்னா நான் அது பல வருஷங்களாக நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் அந்த Method'ஐ. ஸோ வந்து அதுக்கான எஃபர்ட்டை நான் போடுறதுனால அது எனக்கு பழகியும் போயிடுச்சு. ஸோ நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இருக்கிற கிராம்ஸை சேர்த்து வச்சதை எடுத்தால் போதும்க்கா அப்படின்னு நினச்சிங்கன்னா சூப்பர். அதுவே பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். கடன் இல்லாமல் நம்ம சேமிக்கிறதுக்கு மட்டும் எடுக்கிறது நல்ல விஷயந்தான். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு எதில் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு உங்களோட டார்கெட்டை பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் 50 சவரன் வாங்குறதுக்கு வாழ்த்துக்கள். Thank you.